Hi friends, welcome to our Queen's Kitchen. இது பாருங்கள், எங்கள் வீட்லேயும் வராகி அம்மா இருக்கா. நான் தினமும் அவகிட்ட நல்லா பேசுவேன். அவங்களுக்கு பிரசாதம்லாம் வைப்பேன். அஷ்டமி பௌர்ணமி நாள்லாம் தவறாமல் கும்பிடுவேன். கோயிலுக்கு போயிட்டு வரேன். அபிஷேகம்லாம் பார்ப்பேன். தேங்காய் தீபம் ஏற்றிட்டு வருவேன். எனக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் அவள் கொடுப்பா. இது பாருங்கள், எனக்கே ஆச்சரியங்க. எல்லார் யூடியூப்லேயும் தெரிகிறேன்னு சொல்கிறாங்களே, நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன்னு எங்கள் வீட்டில் எனக்கு காட்சி தர மாட்டியான்ட்டு நான் ஒரு நாள் கேட்டேன். எப்போவோ கேட்டேன். திடீர்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு கிடச்சிது. உடனே ஃபோனை எடுத்து தேடு தேடின்னு தேடுறேன். கையும் ஓடலை, காலும் ஓடலை. சரி, கிடச்சதை வச்சு எடுத்தேன். பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக. நான் ரெண்டு திரி போட்டுட்டேனான்னு பார்த்தேன். இல்லை, ஒரே ஒரு பஞ்சு திரி தான் போட்டேன். ஒரு இதுலேயே ரெண்டாக பிரிஞ்சு அழகாக அது அந்த ரெண்டு ஜோதிக்கு நடுவில் அந்த அம்மா காட்சி தராங்க பாருங்கள். அவங்கக்கிட்ட நான் என்ன வேணுமோ கேட்பேங்க, அது கண்டிப்பாக கிடைக்குங்க. இது நிஜமான உண்மை. கடவுள்கிட்ட வந்து நம்ம பொய் சொல்லக்கூடாது. இதே மாதிரி நீங்களும் அந்த அம்மாவையும் நல்லா ப்ரேயர் பண்ணணும். இதுக்கு நிறைய மூல மந்திரங்கள்லாம் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் எழுதி கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் தினமும் படிங்க. சும்மா படிக்கலாம், நடந்து போகும்போது படிக்கலாம், தூங்கும்போது படிக்கலாம், வேலை செய்யும்போது படிக்கலாம். இது பாருங்கள், ரெண்டு அப்படியே நம்ம உடம்புக்குள்ளே கிட்னி இருக்கும் தெரியுமா, அந்த ஷேப்பில் இருக்குது பாருங்கள். ரெண்டு கிட்னிக்கு நடுவில் அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், தெரியும். நான் ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என் வீட்டில் நீ இருக்கியாம்மா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். க்ளீனாக என்னால் எடுக்கவே முடியல. என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அவகிட்ட நம்ம பக்தியை கொடுக்கணும். தினமும் விளக்கேற்றணும், பிரசாதம் அவளுக்கு வைக்கணும். அவளுக்கு பிடிச்ச என்ன இருக்குதோ அதை வைங்க. பாலாக இருந்தாலும் நான் தினமும் சாதம்லாம் வைப்பேன், மாதுளம்பழம் வைப்பேன், கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, ஆழ்வழி கிழங்கு, பீட்ரூட்,
பானகம். சக்கரவள்ளி கிழங்கு தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆழ்வள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. நம்மளால் என்ன முடியுமோ அவங்களுக்கு செஞ்சு ப்ரேயர் பண்ணலாங்க. எது கேட்டாலும் கொடுப்பாங்க. மூல மந்திரத்தை வந்து நீங்கள் படிங்கன்னு சொன்னது புக் எடுத்து ரோட்டில் படிக்கணுங்கிறது இல்லை. நீங்கள் மனசால் அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு போகும்போது வரும்போதும் இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன வேணுமோ கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.